ஓம் விநாயக நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விநாயகமூர்த்தியே நமக, ஓம் சொர்க்கேட்ட விநாயகாய நமக. நம்ம எல்லா சாமிக்கும் இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணியிருக்கோம். நிறைய நாள் ஊருக்கு போயிட்டேன், அதனால் சாமிக்கு எந்த இதுவும் பண்ணலை. அதனால இன்றைக்கி எல்லா சாமிக்கும் நான் அபிஷேகம் பண்ணுறேன். வாராகியம்மன், லக்ஷ்மி, அன்னபூர்ணி, கோமாதா, கணேசர், முருகர், வெங்கடாஜலபதி. இன்றைக்கி புதுசாக வெங்கடாஜலபதி வாங்கியிருக்கேன். அதுக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி லக்ஷ்மியோட உள்ள சங்கு சக்கரத்தோடு உள்ள வெங்கடாஜலபதி வாங்கியிருக்கேன். அதுக்கு இன்றைக்கி நான் வந்து அபிஷேகம் பண்ணி அதை வைக்க போகிறேன். இப்போ பஞ்சகாவியத்தோட இது ஊற்றுறேன். இப்போ நான் கணேசருக்கு மட்டும் இது செஞ்சுருக்கேன், சந்தனாதி தைலம் தேய்ச்சிருக்கேன். அது வந்து கல் பிள்ளையார், அதுக்கு மட்டும் நான் சந்தனாதி தைலம் தேய்ச்சிருக்கேன். அப்போ தான் நல்லா பளிச்சுன்னு அந்த கணேசர் தெரிவார். நான் பிள்ளையார்பட்டி கணேசமூர்த்தி வாங்கியிருக்கேன். பாக்கி எல்லாத்துக்கும் சாதாரணமாக அந்த பஞ்சகாவிய அந்த தண்ணி ஊற்றிருக்கேன். பஞ்சகாவிய தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம வந்து சந்தனம் ஊற்றுறோம்.
இப்போ நம்ம சந்தனம் ஊற்றிருக்கோம். இப்போ தீபார்த்தனை காமிக்கிறோம். அடுத்து நம்ம திருநீர் அபிஷேகம் பண்ணோம். திருநீர் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லா சாமிக்கும் இன்றைக்கி புதுசாக வாங்கியிருக்கேன் வெங்கடாஜலபதி சாமி. அதனால தான் இன்றைக்கி எல்லா சாமிக்கும் பண்ணுறேன். இன்னும் ஒரே ஒரு அபிஷேகம் இருக்குது, தேன் அபிஷேகம் இருக்குது. இப்போ தேனால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு அபிஷேகம் மட்டும் இருக்குது, பன்னீர். கடைசியாக பன்னீர் அபிஷேகம். அது முடித்தோடனே சாமியெல்லாம் தூக்கி சந்தனம் குங்குமம் வச்சு அதை தான் இருக்க வேண்டிய இடத்துல வச்சு பூ வச்சு நம்ம இது பண்ண போகிறோம், சாமி கும்பிட போகிறோம். வாராகியம்மன், அன்னபூர்ணி சாமி, மகாலட்சுமி, பெருமாள், பிள்ளையார், கோமாதா, முருகப்பெருமான், வேலு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ எல்லாத்துக்கும் கடைசியாக பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறோம். வாசனையாக இருக்கணும். கடைசி அபிஷேகம் பன்னீர் அபிஷேகமாக வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்துக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு அதாவது எல்லா எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுருவோம். நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்க பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட சங்கு சக்கரத்தோடு வந்திருக்காங்க. அவரோட கணேசர், பிள்ளையார்பட்டி கணேசர், சிவசக்தி பார்வதி, குலசாமி, காமதேனு.